ஆள் வயசாக வைரசி தான் ஆள் கிட்ஸ் மூலியமாக இறந்ததாவது தகவல் அது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் த ஹாஸ்பிட்டல் டேத்து தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டேர்த்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டேர்த்து மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது அதுக்கப்புறம் வந்து பதினோரு பேர் வந்து தற்போது நம்மளுடைய மருத்துவ சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க குறிப்பாக ஒரு நாலு பேருக்கு மட்டும் சிம்டம்ஸை வந்து மோஷன்ஸ் மாதிரி இருக்கிறதா தெரிய வந்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஜிப்மர்க்கு ரிஃபர் பண்ணியிருக்கோம் ஸோ எவ்விதமான டெத்து வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை பட் யார் யார் சிம்டமேட்டிக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜிப்மர் வந்து நம்ம அனுப்பப்படணும் இன்னைக்கு காலையில் நம்ம கள்ளக்குறிச்சி கோட்டைமேடு பகுதி கர்ணாபுரம் பகுதியில் ஒரு பரபரப்பான செய்தி வந்து எல்லா சமூக வலைக்காரங்களில் ரிப்போர்ட் ஆனது இதுக்குண்டான விளக்கம் வந்து நாங்கள் மருத்துவம் மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் இங்கே ரிப்போர்ட் பண்ணக்கூடிய பதினாலு பேருக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து தமிழக அரசாங்கம் மூலமாக வந்து தரமான சிகிச்சை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் குறிப்பாக இந்த தவறான செய்தி பற்றி விளக்கம் நம்ம கூடுதல் டீட்டெயில் விவரங்களுக்கு போனோம்னா அதில் வந்து ஒரு மூணு டெத்து நடந்ததாவது வந்து தவறாத செய்தி வந்து வந்திருக்கு இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்னால்தான் இறக்கம் கிடையவே கிடையாது அதில் பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க அது இல்லாமல் ரெண்டு பேர் வந்து வேறு டெத்துக்காக ஒரு ஆள் வயசாக இரவு செய்தார் ஆள் நாள் கிட்ஸ் மூலயமா இருந்ததாவது தகவல் அது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் த ஹாஸ்பிட்டல் டேத்து தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டேர்த்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் எடுத்து மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது அதுக்கப்புறம் வந்து பதினோரு பேர் வந்து தற்போது நம்மளுடைய மருத்துவ சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க இதில் பதினோரு பேர்லேயும் வந்து லெவன் மெம்பர்ஸுமே வந்து திரு கண்ணன் சந்தம் ராமன் திரு சங்கர் பரமசிவம் திரு மணி செந்தில் மதன் ஜெகதீஷன் சிவா பெரியசாமி சுரேஷ் குரு இந்த இந்த பதினொன்று பேருமே வந்து தற்போது நம்மளுடைய சிகிச்சையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க குறிப்பாக ஒரு நாலு பேருக்கு மட்டும் சிம்டம்ஸை வந்து மோஷன்ஸ் மாதிரி இருக்கிறதா தெரிய வந்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஜிப்மர்க்கு ரிஃபர் பண்ணியிருக்கோம் இது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து பரபரப்பாக வந்து அந்த பகுதியில் வந்து வந்து பரவதினால அங்கே இருக்க ஆள் வந்து அச்சம் என்பது அவங்க வந்து கூடுதலாக ஆள் வந்து வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு வந்து தரமான சிகிச்சை வந்து நம்மளுடைய மருத்துவக் கல்லூரியில் வந்து க பண்ணிட்டு பண்ணிட்டு வருகிறது இது இல்லாமல் நம்ம எல்லாத்தோட ரிப்போர்ட் பண்ண எல்லாத்தோட பிளட் சாம்பிள்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அது ரீஜனல் ஃபாரன்சிக் லேபரேட்டரி வந்து விழுப்புரம்ல இருக்கிறதுனால அந்த பிளட் சாம்பிள்ஸ் வந்து விழுப்புரம்க்கு அனுப்பப்பட்டுள்ளது இது மட்டும் இல்லாமல் மருத்துவ துறையிலிருந்து கண்காணிப்பு பண்ணுறதுக்கு கூடுதல் ஒரு ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து டிஎம்இ சார்பில் ஹெல்த் மீன்ஸ் ஸ்ரீசார்பில் வந்து டிஎம்இிலிருந்து விழுப்புரம் அண்ட் சேலம் ஜிஎஸ்லேருந்து ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து கிளம்பி இங்கே இருக்க ஆட்களோட நிலைமை வந்து தற்போது நல்லா தான் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகற்றம் வந்து கம்மி ஆகிற வரைக்கும் வந்து சூழ்நிலை எல்லாம் ரெடி வரைக்கும் இங்கேயும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போகிறோம் ஸோ எவ்விதமான டெத்து வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை பட் யார் யார் சிம்டமேட்டிக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜிப்மர் வந்து நம்ம அனுப்பப்படுகிறோம் இது இல்லாமல் வந்து இருக்கிற ஆள் இல்லாத விட பிளட் சாம்பிள் வந்து நம்ம எடுத்திருக்கோம் தமிழக அரசாங்கம் வந்து அனைத்து வழியிலிருந்தும் வந்து வழிகளிலையுமே வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தரமான சிகிச்சை வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து உண்டான முன்னெச்சரிக்கை வந்து பண்ண போகிறோம் இது மட்டும் இல்லாமல் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து களத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க என்கொயரி பண்ணுறாங்க இந்த மாதிரி வேற ஏதாவது ரிப்போர்ட் ஆனாலுமே வந்து ஜனங்கள் பகற்றாமல் உடனடியாக நம்மளோட கல்லூரி மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருந்தால் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வந்து சிகிச்சை செய்யப்படும் சொல்லி தெரிவிக்க மகிழ்ச்சி அந்த பகுதியில் அதிக அளவு கள்ளச்சார விற்பனை நடைபெற்று வருதுன்னு காவல் இளைஞர்கள் புகார் தெரிவித்திருக்காங்க ஆனால் காவல்துறை சார்பில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி உயிரிழந்தவங்களோட உறவினர்கள் குற்றச்சாட்டுறாங்க ஆக்சுவலி உயிரிழந்தவங்களோட குறிச்சதுனால தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லி நமக்கு இன்னும் டிக்ளேர் ஆகலை என்ன அவங்க வந்து வீட்டில் இறந்துருக்காங்க இங்கே ரிப்போர்ட்டே ஆகலைங்க இருந்தாலுமே நம்ம வந்து போஸ்ட் பாடிஸோட போஸ்ட்மார்ட்டம்க்கு அந்த ஏன்னா கெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணால் இதோட உண்மையான காரணம் என்னன்னு வெளியே தெரிய வரும் அப்போதான் நம்மளால உறுதியா அதை பத்தி சொல்ல முடியும் ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய மாவட்டத்தில் பொறுத்தளவுக்கு ப்ரோபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் பிங் வந்து கலாச்சார மீது பல கட்டளை வந்து நம்ம மாணவிய முதலமைச்சருடைய சீரகானின்படி வந்து நம்ம ஸ்பெஷல் டீமே வந்து இறக்கிருக்கோம் இதுக்கு தனி டிஎஸ்பியை நியமிச்சுட்டு ஒரு பறக்கும் படையை வந்து பண்ணி குறிப்பாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கலச்சாரையை வந்து பல ஸ்டேஜஸில் அது உற்பத்தி பண்ற ஸ்டேஸ்ல ட்ரான்ஸ்போர்டேஷன் பண்ற ஸ்டேஜ் வித்ர ஸ்டேஜ் மூணு ஸ்டேஜ்லயும் நாங்க அடக்கி வந்து வச்சிருக்கோம் அதனால வந்து இந்த ஏரியால பெரும்பாலும் பாதிப்பு இல்லைன்னு வந்து தெரிய வருது பட் அப்படி இருந்தா கூட நாங்க அதுக்கு தகுந்த நடவடிக்கை சட்டப்பிரம் பண்ணுறேன் வி டோன்ட் நோ வெதர் இக் ஆக்சுவலி லிக்கர் ஆர் நாட் பட் ஜென்ரலி தே திஸ் விஸ் என்டென்சிவ் கன்சூம் லிக்

தண்ணினால நீங்க சொன்ன மாதிரி வாட்டர் கண்டாமினேஷனா இல்ல இவங்களோட இதுவா இல்ல மக்களே வந்து கொஞ்சம் பரபரப்பா அவங்க பகற்றத்தில் வர்றாங்களா இதோட விரை விரைவில் இருந்து நமக்கு அந்த டீடைல்ஸ் தான்

அந்த இடத்துல கண்ணுக்குட்டி பரமசிவம் தாமோதரன் மூணு பேர் நபர் தான் கம்மெண்ட் கொடுத்து கூட ஒரு மணிக்கு இருந்து தெரியல வயிற்று கண்டிப்பாக அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தாலும் நம்ம பிக்கப் பண்ணிட்டு விசாரணை பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து ஒரு தகுதியான நபரோ இல்லை ஒரு லேப்ல டெஸ்ட் ஆகிட்டு வந்து உறுதி தான் வந்து நம்ம உரையா சொல்ல முடியுங்க ஸோ அதனால வந்து தவறான செய்தி பரப்பக்கூடாது அப்படின்னு நிலைமையில நம்ம வந்து இந்த செய்தி வந்து கொடுக்குறோம் ஒருவேளை வந்து அந்த மாதிரி இருந்தாலுமே கூட நாங்க வந்து தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அது ரொம்ப கடுமையாவே இருக்கும்னு சொல்லி தெரியாது ஒரு மணிக்கு வாங்கி குடிச்சதா இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து என்கொயரினு போயிட்டீங்க உண்மை தன்மை என்னன்னு பார்த்துட்டு தாங்க